கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் 11.5 மில்லியன் ரூபாவுக்கும் மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் 58 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மொத்த எடை 3 கிலோ 266 கிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியை சேர்ந்தவர் என்றும் சந்தேக நபர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் வாகன உதிரி பாகங்களுக்குள் இருந்த தங்க பிஸ்கட்டுகள் மீட்கப்பட்டதோடு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.